கொடுக்கறது இல்லையா? பொருளை துவக்கி வைக்கிறது பொருள் கொடுத்து தானே பில் போடுவாங்க.
எல்லாம் போட்டு ரெடியா வச்சுட்டோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம். சரி, ராம்ராஜ் காட்டன் காட்பாடி ஷோரூம் கிளை திறப்பு விழாவை முதல் விற்பனையை திரு வெங்கடசுப்பையா அவர்கள் துவங்கி வைக்கிறார்கள். திரு CV முதல்ல துட்டு காசை வாங்கி பொருள் கொடு.
பொருள் கொடுத்துட்டு அப்புறம் காசு வாங்குவாங்க.
வாழ்க வளமுடன். ராம்ராஜ் காட்டன் ஷோரூமின் முதல் விற்பனையை திரு வெங்கடசுப்பு அவர்கள் துவங்கி வைக்கிறார்கள். திரு CV Mukund அவர்கள் தம்பதி சமேதராக இங்கே வந்திருந்து இந்த முதல் விற்பனையை பெற்றுக்கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிறப்பித்த விருந்தினர்கள் அனைவருக்கும் நன்றி. இப்பொழுது காட்பாடி ராம்ராஜ் காட்டன் ஷோரூம் திறப்பு விழாவை ஒட்டி தனது வாழ்த்துக்களை திரு ஜி விஸ்வநாதன் ஐயா அவர்கள் இங்கே தெரிவிக்க இருக்கிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ராம்ராஜ் காட்டன் என்பது தமிழ்நாட்டிலே அறியாதவர் யாரும் இல்லை என்கிற அளவுக்கு வளர்ந்திருக்கிற ஒரு தொழில். அவர்கள் தமிழர்களுக்கு வேண்டிய அத்தனை ஆடைகளையும் வழங்குகிறார்கள். வேலூரிலே 14 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு கிளையை திறந்து வைக்கின்ற வாய்ப்பு எனக்கு இருந்தது. அப்பொழுது அது 20வது கிளை என்று இப்பொழுதுதான் கேள்விப்பட்டேன். இது 250வது கிளை. எல்லோரும் வளர வேண்டும் என்று அடிக்கடி பேசுவார்கள் முதல்வர், பிரதமர் எல்லோரும். ஆனால் பேசாமலேயே வளர்ந்து கொண்டிருப்பது ராம்ராஜ் தான். இந்த வேட்டி உடுத்தும் போது எனக்கு எப்பொழுதுமே கலைஞர் ஞாபகம் வந்துவிடும். 1965 நான் அவரை வேலூருக்கு அழைத்து வந்தேன். அப்போது அவர் எதிர்கட்சி துணைத் தலைவர். மைனர் மோசஸ் என்ற என்னுடைய நண்பர் மேயரானார். பாராட்டு விழாவுக்காக அவர் அழைத்து வந்தேன். காரை நானே ஓட்டி வந்தேன். நேராக கோட்டை மைதானத்துக்கு போய் காரை விட்டு இறங்கி மேடைக்கு போகிறோம். அப்போது என்னை நிறுத்தி சொன்னார் கலைஞர், நீ பேண்ட்டும் ஸ்லாக்கும் போட்டுக்கொண்டு மேடைக்கு வருவது இதுதான் முதலும் கடைசியும், வேட்டி கட்டி கொண்டு தான் வர வேண்டும் என்று சொன்னார்கள். அதனால எந்த மேடைக்கு போகும்போதும் வேட்டி கட்டும் போதும் கலைஞர் ஞாபகம் எனக்கு வந்துடும். அப்படி தமிழர்களின் அடையாளமான அந்த வேட்டியை இன்றைக்கு ராமராஜ் தான் தமிழர்களின் அடையாளம் என்று மாறிவிட்டது. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இங்கே அடிக்கடி வாழ்க வளமுடன் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். நான் கோயிலுக்கு போகாதவன். எழுத்தறிவற்ற ஏழை மக்கள் தான் எனக்கு கடவுள்கள். பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகங்கள் தான் எனக்கு கோயில்கள். ஏழைக்கு எழுத்தறிவிப்பதுதான் நான் செய்கின்ற பூஜை என்று கருதுபவன். இந்த நாடு வளர வேண்டுமானால் கல்வியிலே வளர வேண்டும். அதே போல் வியாபாரத்தில் இருப்பவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் நிறைய எழுதியிருக்கின்றார்கள். அதை ராமராஜ் நிச்சயமாக பின்பற்றுகிறது என்று நான் கருதுகிறேன். உலகத்தில்.